வணக்கம் மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் மெகா ஏலம் இன்னைக்கு முதல் நாள் நடந்துச்சு. இந்த ஏலத்துல யார் யாரை எடுத்திருக்காங்க என்பதை நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு பரபரப்பா ஏலம் போயிட்டே இருந்தது. மொத்தம் ஐநூத்தி எழுபத்தி ஏழு வீரர்கள் கலந்துக்கிட்டாங்க. முன்னூத்தி அறுபத்தி ஏழு இந்திய வீரர்களும் இருநூத்தி பத்து வெளிநாட்டு வீரர்களும் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இன்னைக்கு மிகப்பெரிய தொகைக்கு போன முதல் வீரர் ரிஷப் பந்த். ஸோ நம்ம எல்லாமே எதிர்பார்த்தோம் ரிஷப் பந்த் வந்து பெரிய விலைக்கு போவாரு, எல்லா அணிகளும் போட்டி போடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்த மாதிரியே பெரிய விலைக்கு போனாரு. சென்னை சூப்பர் கிங்ஸ் கூட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா இவர் மிகப்பெரிய தொகைக்கு போனதுனால சென்னை சூப்பர் கிங்ஸால வாங்க முடியல. ரிஷப் பந்த் இருபத்தேழு கோடி ரூபாய்க்கு லக்னோ அணி வாங்கியிருக்காங்க. இது மிகப்பெரிய தொகை தான். இப்ப இதுவரை நடந்த ஐபிஎல்ல இதான் மிகப்பெரிய தொகையா இருக்கு. அடுத்து இன்னொரு வீரரும் மிகப்பெரிய விலைக்கு போயிருக்காரு, ஸ்ரேயஸ் ஐயர். இருபத்தாறு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு இவர் பஞ்சாப் அணி வாங்கியிருக்கு. இவரையும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். ஏன்னா கடந்த ஆண்டு ஐபிஎல் சாம்பியன் கேப்டனாக இருந்தாரு. சோ அதன் காரணமாக இவர் பெரிய விலைக்கு போயிருக்காரு. அடுத்து நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு வீரர் பெரிய விலைக்கு போயிருக்காரு, வெங்கடேஷ் ஐயர். கண்டிப்பா இவர் இவ்வளவு பெரிய தொகைக்கு போவாருன்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இருபத்தி ஒண்ணு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு பஞ்சாப் அணி வாங்கியிருக்காங்க. சோ இது மிகப்பெரிய விலையை தான். இன்னைக்கு நடந்த ஐபிஎல் ஏலத்துல டாப் த்ரீ இவங்க மூணு பேர் தான் இருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் பத்தி பார்க்கலாம். பெருசா எதிர்பார்த்தோம் சென்னை சூப்பர் கிங்ஸ் என்னென்ன பண்ண போறாங்க, எந்த வீரர்கள் எடுக்க போறாங்க, டீம் புதுசா செட் பண்ண போறாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஸோ எதிர்பார்த்து பூர்த்தியா இருக்கான்னு பார்க்கலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆரம்பத்துல அமைதியா தான் இருந்தாங்க. ரெண்டு செட் வரைக்கும் அவங்க ஏலத்துல எந்த வீரருமே இருக்கல. மூணாவது செட்ல அவங்க எடுத்த வீரர் முதல் வீரராக கான்வே தான் எடுத்தாங்க. கான்வே வந்து ஆறு புள்ளி இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுத்தாங்க. ஸோ இது நல்ல ஒரு தேர்வு தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கான்வே ருத்ராஜ் ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும், ஓப்பனிங் நல்லா இருக்கும், அதுக்காக எடுத்திருக்காங்க. ஸோ நல்ல ஒரு முடிவு தான். அடுத்து ராகுல் திரிபாதி, இவரை நம்ம எதிர்பார்க்கல, ஆனா நல்ல தேர்வாக எடுத்திருக்காங்க. மூணு புள்ளி நாற்பது கோடி ரூபாய்க்கு இவர் சென்னை அணி எடுத்திருக்காங்க. அடுத்து ரச்சின் ரவீந்திரா நாலு கோடி ரூபாய்க்கு ஆர்டிஎம் முறைப்படி எடுத்திருக்காங்க. இதுவும் நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். கண்டிப்பா ரச்சின் ரவீந்திராவே சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்த மாதிரியே அவரையும் நாலு கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். அடுத்து நம்ம பெருசா எதிர்பார்த்தோம், கண்டிப்பா ஐபிஎல் ஏலத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த வீரரை கண்டிப்பா எடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்த மாதிரியே இந்த வீரரை சென்னை அணி எடுத்திருக்காங்க. யார் அந்த வீரர் என்று பார்க்கலாம். ரவிச்சந்திரா அஸ்வின் ஒன்பது புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு சென்னை அணி வாங்கியிருக்கு. கண்டிப்பா நம்ம எல்லாம் எதிர்பார்த்தது தான். ஏன்னா சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் சேப்பாக் வந்து ஹோம் கிரவுண்ட், சேப்பாக்ல அஸ்வின் பெரிய ரெக்கார்டு வச்சிருக்காரு, ஐம்பது விக்கெட் எடுத்திருக்காரு. ஒன்பது புள்ளி எழுபத்தஞ்சு கோடி அஸ்வினுக்கு அதிகமா இருந்தாலும் அவரோட ரெக்கார்டு அடிப்படையிலேயே அவர் தேர்வு செஞ்சிருக்காங்க. அடுத்து கலீல் அகமது வேகப்பந்து வீச்சாளராக நாலு புள்ளி எண்பது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கண்டிப்பா இது நல்ல தேர்வு. கலீல் அகமது இந்திய அணிக்காக நிறைய ஆடி இருக்காரு, நிறைய வின் பண்ணியும் கொடுத்திருக்காரு. ஸோ நல்ல பவுலரை தேர்வு செஞ்சிருக்காங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். அடுத்து நூர் அகமது, ஸோ இவரு பெரிய தொகை கொடுத்து வாங்கியிருக்காங்க. பத்து கோடி ரூபாய்க்கு நூர் அகமது வாங்கியிருக்காங்க. இவர் கடந்த ஐபிஎல் போட்டியெல்லாம் சிறப்பாக ஆடி இருக்காரு. ஸோ அதன் காரணமாகவே பத்து கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இதுவும் நல்ல தேர்வா தான் இருக்கு. அடுத்து முக்கியமான ஒரு வீரர் வாங்கியிருக்காங்க, விஜய் சங்கர். ஒன்னு புள்ளி இருபது கோடி ரூபாய்க்கு சென்னை அணி வாங்கியிருக்கு. கடந்த சில ஆண்டுகளாக சென்னை சூப்பர் கிங்ஸ்ல எந்த தமிழக வீரரும் கிடையாதுன்னு ஒரு பெரிய விமர்சனமே வந்தது. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ரவிச்சந்திர அஸ்வினையும் விஜய் சங்கர் சென்னை சூப்பர் கிங்ஸ் தேர்வு செஞ்சிருக்கு. கண்டிப்பா இந்த வாட்டி எல்லாருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி இருக்கு. ஸோ இன்னைக்கு ஏழு வீரர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த வீரர்கள்லாம் எப்படி இருக்காங்க என்பதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்த வீரர்லாம் இருக்காங்களா இல்லையா என்பதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு எந்தெந்த வீரர்லாம் தேர்வு செய்ய போறாங்க, உங்களுக்கு எந்தெந்த வீரர்லாம் பிடிச்சிருக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.